விஜய் அரசியலுக்கும் வந்தாச்சு, மாநாட்டையும் நடத்தி முடிச்சாச்சு, தன்னுடைய அரசியல் எதிரி யாரு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் எங்க களமிறங்க இருக்கிறார் அப்படிங்கிறது குறித்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிவைத்து தற்போது விஜய் அரசியல்ல களமிறங்கி இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தன்னுடைய கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல தற்போது தயாராகி வருகிறார். பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தற்போது தமிழக வெற்றி கழகத்தினர் மேற்கொண்டு வருகிறார்கள். விஜய் கடந்த பிப்ரவரி மாதமே கட்சியின் பெயரை அறிவித்து விட்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. அப்ப இருந்தே தற்போது வரை விஜய் தான் தமிழக அரசியல்ல பேசுபொருளாக மாறிவிட்டார். ஆதரவாகவோ எதிராகவோ கண்டிப்பா விஜய் பற்றியே ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் பிற கட்சிகளும் பேசி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, தனித்து போட்டியா கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பாரா என்பது குறித்து பல்வேறு விவாதங்களுமே தற்போது நடைபெற்று வருகிறது. இப்போ பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல விஜய் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பா நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்ய விஜய் திட்டமிட்டிருக்கிறார். தமிழகத்துல இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கும் நிலையில இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறது குறித்த தகவலுமே வெளியாகி இருந்தது. நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி அமைப்பு மாவட்டங்கள் இருபத்தி எட்டு சார்பு அணிகளுக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் துணை பதவிகள் வழங்கப்பட இருக்கும் நிலையில நிச்சயமா ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு மேல் பொறுப்பு வழங்க விஜய் திட்டமிட்டு இருக்கிறாராம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தற்போது பல்வேறு வியூகங்களை விஜய் வகுத்து வருகிறார். இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் எங்கு போட்டியிடுவார் அப்படிங்கிறது குறித்து தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் dharmapuri யில போட்டியிடுவார் அப்படின்னு dharmapuri மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவர் சிவா பேசியிருக்கிறார். இவர் பேசியது தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. dharmapuri யில நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தில் அவர் பேசும் பொழுது dharmapuri மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில விஜய் ஏதேனும் ஒரு தொகுதியில போட்டியிடுவார் அப்படின்னு மாவட்ட தலைவர் சிவா தெரிவித்திருக்கிறார். இது தற்போது கவனம் பெற்று வருகிறது. இதன் காரணமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் dharmapuri யில போட்டியிடுகிறாரா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது.